Praise the Lord. ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. கோபம் வரும்போது அவன் கத்தி தீர்த்து விடுவான். மேலும் அவன் இயல்பு நிலைக்கு மாறாகவும் நடந்து கொள்ளுவான். ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமேல் கோபம் வரும்போதெல்லாம் வீட்டின் பின் சுவற்றில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் 10 ஆணி, மறுநாள் 7 ஆணி, பின்பு 5, 2 என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் ஒரு ஆணி மட்டுமே அடித்தான். மொத்தமாக 45 ஆணிகள் அடித்துள்ளேன், இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கு எடு என்று அப்பா கூறினார். 45 நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டன என்று பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கிவிட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இதுபோல் பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா என்று கேட்டார். அந்த இளைஞன் வெட்கி தலை குனிந்தான். என கருமையானவர்களே, எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் வழியில் அநேக இடங்களில் கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள். எகிப்தில் பிரேத குழிகள் இல்லையென்றா வனாந்தரத்திலே சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர்? வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்வது நலமாயிருக்கும் என கோபம் கொண்டார்கள். தேவனை விட்டுவிட்டு தங்களுக்கென்று கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு அதை தெய்வமாக வணங்கி கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள். தண்ணீர் தவனத்தினால் மோசேயை பார்த்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவனத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தீர் என மாசாவிலே கோபப்பட்டார்கள். மேலும் தபேராவிலும் கிப்ரோத் அத்தாவிலும் தேவனுக்கு கோபம் உண்டாக்கினார்கள். எனவே கர்த்தர், எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் கானானை காண மாட்டார்கள் என்றார். எனவே கோபம் கொடியது. அது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை தடை செய்துவிடும். கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள் என யாக்கோபு கூறுகிறார். கோபத்தினாலே தவறான பட்டய குத்துகள் போன்ற வார்த்தைகளை பேசாதிருப்போம். ஏனெனில் அவை ஆறாத வடுக்களை ஏற்படுத்திவிடும். கோபத்தோடு படுக்கைக்கு செல்லாமல் சூரியன் அஸ்தமிக்கும் முன் கோபங்கள் தணியட்டும். ஏனெனில் மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.